மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
ஒரு நிமிஷம், இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் திடீர் திடீர்னு நடக்குது. என்னைக்கு போய் கூட்டணி வச்சாங்களோ அதுல இருந்து பல விஷயங்கள் பல மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அதிமுக பாஜக கூட்டணியால பல கட்சிகள் பல கேள்விகளோட இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதுல விஜயும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் ஏதோ ஒரு கனவு கண்டதா அது வந்து கலைஞ்சதாவோ நம்ம பேசியிருப்போம். இப்ப வந்துட்டு உங்களோட சவகாசமே சரியில்லைன்ற மாதிரி ஒருத்தவங்க பேசியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு நிலைமை வந்து இங்க வந்திருக்கு. இது கூட்டணியாலேயா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா?
ஆமா, இது வந்து எப்போ பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சதோ விஜயோடைய அரசியல் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிருது.
ம் ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக கூட எப்படியாச்சுன்னா கூட்டணி வச்சு இந்த 2026 எலெக்ஷன்ல வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து ஒரு கணிசமான ஒரு வாக்கு வங்கி வாங்கிடலாம், எப்படின்னா ஒரு அரசியலை புரட்டி போட்டுடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக.
ம்
இதுல அதிகபட்ச கனவு என்ன கனவுனா, நான் முதல்வர் ஆயிடுவேன், நான் வந்து ஆட்சியில பங்கு கொடுத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதேதோ வேலையை பார்த்தாரு விஜய் அவர்கள்.
ம் ஆமா. ம் ம்
ரகசியமா போயிட்டு டீலிங் எல்லாம் முடிச்சாரு. பாதிக்கு பாதி சீட்டு, 2.5 வருஷம் ஆச்சு உங்களுக்கு, 2 வருஷம் ஆச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 60 சீட்டு, 5 மினிஸ்டர், ஸோ என்னென்னவோ வேலையை பார்த்தாரு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நாமத்தை போட்டுட்டு பாஜக கிட்ட போய் சேர்ந்துட்டாரு.
ம்
இதனால விஜயுடைய அரசியல் வாழ்க்கை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. ஏன்னா விஜய் வந்து முழுக்க முழுக்க அரசியல்ல வந்துட்டாருன்னா இல்லவே இல்லை. ஏன்னா இன்னமும் அவருக்கு பட பிரச்சனைகள் போயிருந்தா இருக்கு.
ஆமா.
அந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்ட பிறகுதான் இவர் வந்து இது பண்ணும்.
முழுசா வர முடியும்.
அதுக்கான டைமும் இங்க சரியா இல்லை. ஏன்னா இப்போ மேல் மட்டத்துல வந்து ஒரு மாவட்ட நிர்வாகிகளை போட்டார், இன்னும் பூத் கமிட்டி மெம்பர்களை போடணும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும், பிரச்சாரங்களை மேற்கொள்ளணும்.
ம்
ஸோ நிறைய வேலைகள் இருக்கு. ஆனா டைம் இல்லை. ஆனா இவர் இன்னும் படத்தையே முடிக்காம இன்னும் இருக்கிறாரு. எப்ப முடிச்சுட்டு அரசியலுக்கு வர போறாரு, சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு, மக்களை சந்திக்க போறாரு அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. இதன் மத்தியில விஜய் நம்பி ஒரு சில கட்சிகள் வர்றதுக்கு தயாராகவே இருந்தன. ஓப்பனாவே தூது விட்டாரு. நாம் தமிழர் கட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனாவே நாம் தமிழர் கட்சி சீமான் என்ன சொன்னாரு, தம்பி ஓகே சொன்னாருன்னா நாங்க சேர்ந்து இணைஞ்சு பயணிக்கிறதுல எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்
அதுக்கப்புறம் அவருடைய சித்தாந்தம், அவருடைய கொள்கைகள் வேற மாதிரி இருக்கும்போது சீமான் அவர்கள் எதிர்க்க ஆரம்பிச்சார்.
ம்
சோ இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்துருச்சு, இப்ப நம்ம கூட்டணியில உள்ள போக முடியாது, அதிமுக கூட்டணியில உள்ள முடியாது, ஏன்னா கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
திமுக பக்கம் வர முடியாதுன்னா இல்ல அரசியல் எதிரி எனக்கு திமுக அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ திமுக பக்கமும் கூட்டணியில போக முடியாது, அதிமுக பக்கமும் கூட்டணியில போக முடியாது, நடுவுல நிக்கிறாரு விஜய் அவர்கள். இப்போ சீமான் தயவை எதிர்பார்த்துதான் செய்தியும் நம்மளுக்கு வருது.
ம்
ஒருவேளை சீமான் கூட கூட்டணி வச்சு 2026 எலெக்ஷன்ல நம்ம சந்திக்கலாம். ஏன்னா சீமான் கிட்ட ஒரு சில கணிசமான வாக்கு வங்கி இருக்கு. அந்த வாக்கு வங்கி இந்த வாக்கு வங்கி சேரும் பொழுது நிச்சயமா வெற்றி பெற்றுவோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாற்று அரசியல் அப்படின்னு வரும்பொழுது சீமான் அவர்களுக்கு அந்த பார்வை இருந்தது.
ம்
திமுக அதிமுக மாற்று நாத்தாக்கா அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம்
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து முழுக்க முழுக்க சங்கியாவே மாறிட்டாங்க. அவங்க வந்து பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிறதும் சங்கிகளை சக நண்பர்கள்ன்றதும் பாப்பான் பொதுவா எல்லாரையும் பாப்பான் அப்படின்றது பேச்சுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசத்தையே தாண்டி அவர் என்ன பண்ண பாசிசத்துக்கு போயிட்டாரு. அப்படின்னும் போது இந்த வாக்கு வங்கியில எங்க போவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய்க்கு தான் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ இதனாலே வந்து பாத்தீங்கன்னா விஜய் கிட்ட ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா அப்ரோச் பண்றதா செய்திகள் வருது. ஆனால் விஜய் அவர்கள் நடவடிக்கை சரியில்லை, சவகாசம் சரியில்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் மற்ற அதாவது அதிகமான பொறுப்புகளை போட்டு ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்களா, அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலோசனை சொல்றாங்க. யாரோட ஆலோசனை எடுத்துக்கிறது வேண்டாம் அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருக்கிறான். இதன் மத்தியில சினிமாவோட வேலைகளுக்கு இருக்கு. இதை சினிமா முடிச்சுட்டு நீங்க வந்தாலும் அடுத்த கட்ட நீங்க வந்து என்ன பண்ணணும், பொறுப்பாளர்களை போடணும், பூத் கமிட்டி மெம்பர்களை போடணும், பூத் கமிட்டி மாநாடுன்னு சொல்லியிருக்காரு, அதை பண்ணணும்.
ம்.
அதை தவிர்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா மக்களை போய் சந்திக்கணும், பிரச்சாரம் மேற்கொள்ளணும், அது வேட்பாளர் பட்டியல் ரெடி பண்ணணும். நிறைய வேலை இருக்கு, எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கு. ஆனா இன்னமும் விஜய் அவர்கள் சினிமாவிலேயே இருக்காரு, இன்னும் அரசியல் பக்கம் வரல. இதெல்லாத்தையும் எப்படி முடிக்க போறாரு, இதை முடிச்சுட்டு எப்படி ஃபைனலைஸ் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூட அவர் எலெக்ஷன்ல என்னோட விஜய் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃபேமஸா அறியப்பட்ட ஒரு முகம் விஜய். அவர் போட்டார்ல மாவட்ட செயலாளர்கள், அந்தந்த மாவட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர்கள் வந்து யாருக்குமே தெரியாது, எந்த மாவட்டத்துல யார் இருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. சோ அதனால அவங்க முகங்கள்லாம் மக்கள் மத்தியில அறியப்படுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். சோ இவ்வளவு டிஃபிகல்ட்டான சூழ்நிலையை வச்சுட்டு இருக்கிற விஜய் அவர்கள் இவங்க கிட்ட நம்ம போய் கூட்டணி வச்சா நம்ம எப்படி வளருது அப்படின்ற ஒரு கேள்வினால நிறைய பேர் எதுக்குப்பா விஜய் கூட நம்மளுக்கு சாவகாசம், அவர் சரியே இல்லை, அவரை நம்பி எதுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஒதுங்குறாங்களாம்.
ம். ம்.
இதனாலே அது விஜயோட அரசியல் வாழ்க்கை என்னமா இருக்கும் அப்படின்றத நிறைய பேர் என்ன பண்றாங்க, விமர்சிக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, விஜய் வந்து அரசியலை விட்டுட்டு நிறைய நடிகர்களை பார்த்துச்சு இந்த அரசியல் எப்படியெல்லாம் வந்தாங்க, எப்படியெல்லாம் காணாம போயிருக்காங்க அப்படின்றத முன்னுதாரணமும் சொல்றாங்க.
ஆமா,
என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. சோ இதெல்லாம் இப்படி இருக்க கூட்டணிக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கு. இதுல என்னன்னா கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. சோ இந்த கூட்டணியில வச்சதுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, கட்சியில் தான் கூட்டணியை தவிர ஆட்சியில வந்து கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்குமே நயினார் நாகேந்திரன் ஏதோ பதில் சொல்லியிருக்காரா? சோ என்ன நடக்குது?
ஆமா, அதிமுக எப்ப பாஜக கூட போய் அதிமுக கூட்டணி வச்சுதோ சில சில சலப்புகள் அதிமுக கட்சியில இருக்கு.
ம். ம்.
தொண்டர்களா என்ன வேதனை படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் யா கேட்டு நீ போயிட்டு கூட்டணி வச்ச பாஜக கிட்ட?
ம்.
நாங்க கேட்டோமா பாஜக கூட கூட்டணி?
ஆமா.
ஏற்கனவே 2021 சட்டமன்ற எலெக்ஷன்ல நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சீங்க, எந்த அளவுக்கு தோத்து போனீங்க அப்படின்றது வரலாறுகள் பேசும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க பழனிசாமியோட சுய லாபத்துக்காக தான் போய் கூட்டணி வச்சாரே கண்டி கட்சியோட நலனுக்காகவோ கட்சி தொண்டர்களோட நலனுக்காகவோ இல்ல அப்படின்றது வந்து எல்லா மாவட்ட செயலாளர் முதற்கொண்டு அடிமட்ட தொண்டர் வரைக்கும் என்ன பண்றாங்க, புலம்பின்னு இருக்காங்க. இதன் மத்தியில இவரு செயற்குழு மீட்டிங் வேற வச்சிருக்காரு. இதெல்லாம் போக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிக்கிறதுக்காகவே நம்ம அமித்ஷா வந்தார்ல, அப்ப அவரு சொன்னாரு, செய்தியாளர் சந்திப்புல சொன்னாரு, நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்க அமையும், அவங்கதான் ஆட்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம். ம்.
இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட், அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லிட்டாரு, இப்போ கூட்டணி ஆட்சி தானே நடைபெறும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு டவுட் போயினே இருந்தது.
ம்.
இது எதுக்குப்பா நம்மளே போட்டு குழப்பிக்கிட்டு மண்டக்குள்ள போயிட்டு குழப்பிக்கிட்டு டைரக்டாவே நம்ம எடப்பாடி கிட்டே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியை மடக்கி கேட்டா அவர் என்ன சொல்றாரு, யாருங்க சொன்னது கூட்டணி ஆட்சின்னு, யாரெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வரலாற்றிலே இல்ல, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே நீங்க வந்து கூட்டணி ஆட்சி தமிழ்நாடு அமைஞ்சிருக்குன்னா இல்லவே இல்லை. ஆனா எல்லாருக்கும் ஒரு பயம், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கூட்டணி ஆட்சி அமைச்சிருவாரோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்கிட்டுமே இருந்தது.
ம்.
அதனால திட்டவட்டமா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் கிடையாதுங்க, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மோடி தலைமையில, தேசிய லெவல்ல மோடி தலைமையில, தமிழ்நாட்டுல என் தலைமையில தான். இங்க வந்து கூட்டணியில மட்டும்தான் எங்களுடைய கூட்டணி ஆட்சி இது இருக்குமே கண்டி ஆட்சியில இருக்காது, தேர்தல்ல மட்டும்தான் கூட்டணி, ஆட்சியில கூட்டணியே இருக்காது, என் தலைமையில தான் இருக்கும் அப்படின்றத திட்டவட்டமா சொல்லிட்டாரு. கூட்டணி ஆட்சி கிடையவே கிடையாது அப்படின்னு. தம்பி தூரம் ஒரு படி மேல போயிட்டு தலை கீழே நின்னு தண்ணி குடிச்சாலும் இங்க கூட்டணி ஆட்சி அமையாது, எங்க ஆட்சி தான் அமையுது, அதிமுக ஆட்சி தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இங்க பாஜக வந்து ஆட்சியில பங்கு கேட்க முடியாது, வேற எந்த கட்சியும் பங்குல கேட்க முடியாது, ஆட்சியில பங்கு கேட்க முடியாது அப்படின்றத திட்டவட்டமா அதிமுக இது நம்புறாங்க. இதை குறித்து நயினார் நாகேந்திரன் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எங்க உங்க அமித்ஷா வந்து இங்க கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லிட்டாரு, இதை குறித்து நாங்க எடப்பாடி கிட்ட கேட்டோம், அவர் இது மாதிரிலாம் இல்லவே இல்லை, இங்க வந்து கூட்டணி ஆட்சி இல்ல, என் ஆட்சி தான், நான் ஜெயிச்சேன்னா நான் அதிமுக ஆட்சி தான் இருக்கும், கண்டி கூட்டணி ஆட்சி இருக்காதுன்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்றாரு, நீங்க என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிட்ட கேட்கும்போது அவரு என்ன சொன்னாரு, எங்க இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தேசிய தலைமை தான் முடிவு பண்ணிச்சு, அதே மாதிரி இங்க யாரு ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு தேசிய தலைமை தான் முடிவு பண்ணணும், அது நான்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாரு.
ம்.
என்னடா இது இவர் இது மாதிரி சொல்றாரு அப்படின்னு பார்த்து இது இதெல்லாம் உள்குத்து இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா நிச்சயமா உள்குத்து இருக்கு. என்னடா இது இவர் இப்படி பதில் சொல்லிட்டாரு, லேசா பதில் சொல்லிட்டு போறாரு, எடப்பாடி ஆணித்தனமா சொல்றாரு இங்க கூட்டணி ஆட்சி இல்லைன்னு. அதே மாதிரி இவர் கூட்டணி ஆட்சி இருக்கணும்னு சொல்லணும்ல, ஏன்னா அமித்ஷா வந்து சொல்லிட்டு போயிருக்காருல, அதே தான் இவர் சொல்லணும். ஆனா இவர் சொல்லாம சூசகமா சொல்றாரு, இது தேசிய தலைமை முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதுனா உள்குத்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சா நிச்சயமா உள்குத்து இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக தந்திரமா ஒரு மெகா பெரிய திட்டமே வச்சிருக்காங்களாம் இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பாஜக கிட்ட தமாக, அதே போல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், புதிய நீதி கட்சி, பாமக இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதிமுக கிட்ட ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்கு. நம்மளுக்கு இப்ப தெரிஞ்சு ரெண்டு கட்சி தான் இருக்கு.
ம்.
ஒண்ணு தேமுதிக, இன்னொன்னு புதிய தமிழக கட்சி.
ஆமா.
இதுல புதிய தமிழக கட்சி தலைவர் என்ன கிருஷ்ணசாமி என்ன சொல்லிட்டாருன்னா, யாரோ ஒருத்தர் சிஎம் ஆகிறதுக்கு நான் எதுக்கு உழைக்கணும், என் தொண்டை எதுக்கு ரத்தம் சிந்தணும், அதனால ஆட்சியில பங்கு வேணும், அப்படி இருந்தாதான் நான் வந்து என்ன பண்ணுவேன், உழைப்பேன், இல்லை கட்டி உழைக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ம். ம்.
பாஜக சொன்ன கருத்தை அதே கொஞ்சம் மாடுலேஷன் ஓப்பனா வந்து புதிய தமிழக கட்சி சொல்லுது. தேமுதிக என்னன்னா, ஆல்ரெடி எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு தரல, ஆனாலும் எங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி வாய்க்க தகராறு இருக்கு. இந்த சமயத்துல பாஜக வந்து கூட்டணி வச்சது, இப்ப இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறலாமா, இல்ல வேற கட்சியில எங்கன்னா திமுக கிட்ட போலாமா, இல்ல விஜய் கிட்ட போலாமான்னு யோசனை இருந்தாங்க. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் என்ன பண்ணாங்கன்னா, மோடியை புகழ்ந்து வீடியோ எல்லாம் போடுறாங்க, கேப்டனுக்கு அவர் வந்து எந்த அளவுக்கு புகழாரம் சூட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு மோடிக்கு சப்போர்ட்டா போடுறாங்க. அப்ப இங்கேயும் ஒரு இடிக்குது, எதுக்கு திடீர்னு வந்து மோடியை இவங்க தூக்கி கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தா, பாஜக என்ன பிளான் போடுதுன்னா, ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பாஜக, பாமக, தமாக, அதே போல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதே போல புதிய நீதி கட்சி போன்ற சில சிறிய கட்சி, பாரிவேந்தர் கட்சி, அது மாதிரி அப்படி இப்படின்னு போயிட்டு ஒரு 10 கட்சி அவங்க கிட்ட இருக்கு. இது தவிர்த்துட்டு நாம் தமிழர் கட்சியும் உள்ள இழுக்கிறதுக்காக பாஜக வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி தான், ஆனா பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற இதை குறித்து எஸ் ஜி சூர்யா, பாஜக மூத்த நிர்வாகி எஸ் ஜி சூர்யாவை வந்து நம்ம சீமான் அவர்கள் வந்து மீட்டிங் போட்டிருக்காரா.
ம்.
30 நிமிஷம் என்ன பண்ணிருக்காரு, மீட்டிங் போட்டு பேசியிருக்காரு.
ம்.
என்னவா இருக்கும், ஒருவேளை கூட்டணியில சேர போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுபடி பாத்தீங்கன்னா நீங்க நாம் தமிழர் கட்சி உள்ள எடுத்துட்டீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற புதிய தமிழக கட்சியும் தேமுதிகவும் இங்க பாஜக பக்கம் வர போறாங்க. சோ கூட்டணிக்குள்ள கூட்டணி போட்டு ஆட்சியை வந்து பங்கு கேட்கிற திட்டம் தான் பாஜகவுடைய திட்டமா இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுக மட்டும்தான் இருக்கு.
ம்.
ஆனா பாஜக கிட்ட கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 12-13 கட்சிகள் வந்து என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. இதனாலேயே பாஜக என்ன திட்டம் போடுதான், 100 + 100, 100 சீட்டு உங்களுக்கு, 100 சீட்டு, அதாவது பாதிக்கு பாதி சீட்டு, உங்க பாதி சீட்டு வந்து நீங்க யாருக்குன்னா கொடுத்துக்குங்க, என்ன வேணா பண்ணிக்கங்க, எங்களுக்கு வந்து எங்களுக்கு சீட்டு 115 சீட்டு கொடுத்துருங்க, நான் வந்து என்ன பண்றேன், என் கூட இருக்கிறாங்களே கட்சி TTV Dhinakaran, OPS, GK Vasan, அதே போல வந்து சண்முகம், அதே போல வந்து ஏசி சண்முகம், அதே போல வந்து இங்க நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, புதிய தமிழர் கட்சி, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் என்ன பண்றேன், பிரிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெகா திட்டம், தந்திரமான ஒரு திட்டத்தை போறாங்க. இது மூலியமா நாளைக்கே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா இங்க அதிமுக மட்டும்தான் இருக்கும். ஆனா அதிமுகல எத்தனை வாக்கு, எத்தனை எம்எல்ஏ அவங்க பெறாங்கன்னு தெரியல.
ம்.
சோ இதை டிபெண்ட் பண்ணி பாஜக என்ன திட்டம் போறாங்கன்னா, ஆட்சியில பங்கு, இங்க கூட்டணி ஆட்சி தான் அமையணும், நீங்க 2 வருஷம் இருக்கீங்கன்னா நாங்க 2.5 வருஷம் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மெகா பெரிய திட்டத்தை பாஜக செயல்படுறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, சைலண்டா இருக்காங்க. அதனாலதான் விட்டு கொடுத்துட்டே போறாங்க. எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு ஆடணுமோ ஆடட்டும், எங்களுக்கு அதை பத்தி கவலை. என்னைக்குன்னா ஒரு நாள் கயிறு எங்க கிட்ட தானே இருக்கு, அப்ப இழுத்தா அவர் வந்துதான் ஆகணும், அது வரைக்கும் அவர் ஆடிட்டே போட்டோம் அப்படின்ற மாதிரி பாஜக வந்து ஒரு மெகா பிளான் போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த பிளான் தெரியாம எடப்பாடி பழனிசாமி அவசரப்பட்டு அதல பாதாளத்துல காலை வச்சுட்டாரு அப்படின்றதான் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன கூத்துகள் நடக்க போகுது அப்படின்றத.
ஸோ கட்சிகளுக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இதுல மத்திய மாநில அரசுகளுக்கு நடுவுலமே நிறைய பிரச்சனைகள் நடக்குது. இதை நம்ம தினம் தினம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க சொல்றது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க சொல்றது இவங்களுக்கு பிடிக்கல, இப்படி வந்து ஒரு மனதா ஒண்ணுமே போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை வந்து இந்த உறவை பத்தி ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதோ ஒரு குழு வைக்கிறாங்களாம். ஸோ அது யார் வைக்கிறாங்க, எங்க வைக்கிறாங்க, எப்படி நடக்குது?
ஆமா, அடுத்த ஸ்டாலினால் மத்திய அரசுக்கு வந்த வினை அது இதுதான் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து தமிழ்நாடு வந்து முன்னெடுக்கிற ஏற்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா மத்த மாநிலங்களுக்கு வந்து அது வந்து பிரதிபலிக்குது.
ம். ம்.
அது எதுவா இருந்தாலும் தமிழ்நாடு அரசு தான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் மத்த மாநிலங்கள்லாம் புரிஞ்சு அதையும் நம்ம திருப்பி கையில எடுக்கிறோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கொண்டு வந்தாங்க, காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க, அதே மாதிரி மகளிர் இலவச பயணம்லாம் கொண்டு வந்தாங்க.
ஆமா. ம். ம்.
சோ இந்த விவகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா மத்த மாநிலங்களுக்கு வந்து அது வந்து என்ன பண்ணுது, பரவலா பண்ணுது. இந்த மகளிர் உரிமை தொகையை நீங்க குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் இங்க பாஜக இருக்கிறவங்க என்ன சொன்னா, மக்களை வந்து கையேந்து வைக்கிறீங்களா, நீங்க பிச்சை போடுறீங்களா, மக்கள் உங்ககிட்ட கையேந்தி நிக்கணுமா, அப்படி இப்படின்னு ஆவுன்னு வந்து குரல் கொடுத்தாங்க.
ம். ஆமா.
ஆனா நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தல் டெல்லியில அப்ப அவங்க என்ன பாஜக என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, 2500 ரூபா கொடுக்கணும், நம்ம 1000 ரூபாய் தான் கொடுக்கணும், அவங்க 2500 ரூபா கொடுக்கணும்.
ஆமா.
இப்ப யாரு மக்களை பிச்சை ஏந்து வைக்கிறா, யார் கையேந்து வைக்கிறா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
சோ இங்க ஆரம்பத்துல விமர்சனம் செஞ்சவங்க இந்த திட்டம் மக்களுக்கு ரொம்ப ஆப்டபிளா இருக்கு, இதனாலதான் மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா திமுக அரசு மேல ஒரு நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து என்ன பண்றாங்க, பாஜக அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி அங்க வின் பண்ணாங்க. ஆனா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா இதனால மட்டும் இல்ல, மக்களுக்கான நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வரோம், தமிழ்நாட்டு உரிமையை காக்குறோம், எந்த ஒரு நம்பிக்கையில தான் மக்கள் என்ன பண்றாங்கன்னா திமுக அரசு கொண்டாடுறாங்க, தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனா இங்க விமர்சிச்ச இந்த உரிமை தொகை திட்டத்தை வந்து என்ன பண்றாங்க, அங்க டெல்லியில இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாஜக ஆட்சியை பிடிச்சாங்க. சோ எதுவா இருந்தாலும் அதே போல மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு எங்களுக்கு வேண்டாம், நாங்க தமிழ் மொழி தான் படிப்போம், எங்களுக்கு பிரதான மொழி தமிழ் மொழி, எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும் அப்படின்றத முதல்ல இங்கதான் வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப போராடி இது பண்ணாங்க.
ம்.
இப்போ மத்த மாநிலங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா நம்ம தாய்மொழி தான் நம்மளுக்கு முக்கியமா வந்து மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா மராட்டி தான் பிரதானமா பேசணும், இந்தி நீங்க பேசக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தொகுதி மறு சீரமைப்பு, இந்த தொகுதி மறுசீரமைப்புல தென் மாநிலங்கள்லாம் வஞ்சிக்கப்படுது, பாதிக்கப்படுன்றத தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் குரல் கொடுத்தது. மீட்டிங் எல்லாம் போட்டார். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 13 கட்சிகள், 4-5 மாநில முதலமைச்சர்கள்லாம் வந்து சந்திச்சு இங்க பெரிய ஆலோசனை மீட்டிங் எல்லாம் போட்டாங்க. இப்ப அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எல்லா மாநிலங்களும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. தொகுதி மறுவரை குறித்து மசோதாக்கள்லாம் தாக்கல் செய்யப்பட்டது சட்டசபையில, அதே மற்ற மாநிலங்கள்லாம் என்ன பண்றாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ எதுவா இருந்தாலும் அதே போல ஆளுநர் விவகாரம், நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஆளுநர் நிறைய மாநிலங்கள் ஆளுநர் குடைச்சலா இருக்காங்க, அந்த ஆளுநர்களுக்கு பேர் இடி அடிக்குந்தாங்க, அது தமிழ்நாடு அரசு தான் முன்னெடுத்தது.
ஆமா. ஆமா.
சோ இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை எடுத்துட்டாலே தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாவே இருக்குது, காதுக்குள்ள போட்டு அப்படியே கொடாயுது.
ம்.
அதனால எதுனா ஒண்ணு பண்ணாதான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இங்க முன்னெடுக்கும் போது அது மற்ற மாநிலங்களுக்கு பிரதிபலிக்கும் போது இங்க இடி, சிபிஐ, ஐடி போன்றவங்களை தூண்டி இங்க இருக்கிற ஆட்சியாளர்களை வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப பலவீனப்படுத்துறாங்க.
ஆமா. ம்.
ஆனா இருந்தாலும் அது முடியாது. ஏன்னா இங்க வந்து எப்படி எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வந்தோம் அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். சோ இதன் மத்தியில அடுத்த ஒரு பேரிடையா மாநிலத்துல சுயாட்சி, மத்தியில கூட்டாட்சி, இந்த தத்துவத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு மாநிலத்திலையும் மத்தியத்தில் இருக்கிற இந்த உறவுகள் எப்படி இருக்குது, அதிகாரங்கள் எப்படி இருக்குதுன்ற ஆராயறதுக்காக ஒரு குழு கமிட்டியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க.
ம்.
இந்த கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க சுதந்திர நாடு சுதந்திரம் அடைஞ்சில இருந்து பாத்தீங்கன்னா நிறைய கமிட்டி எல்லாம் வந்திருக்காங்க.
ம்.
அனுமந்திர கமிட்டி, அதே போல நிறைய கமிட்டி எல்லாம் இருக்கு. ஸோ இந்த குழுல குரியன் ஜோசப் மட்டும் இல்ல, அசோக் வர்தன் செட்டி, அதே போல வந்து நாகநாதன், இவங்க எல்லாருமே இருக்காங்க.
ம்.
இந்த 3 பேருடைய வேலை என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய மாநிலத்துல இல்ல அரசு இந்த உறவு முறைகள், அதிகாரங்கள் எப்படி பகிர்ந்தளிக்கப்படுது, அதே போல அரசியலமைப்பு சட்டத்துல நமக்கு மாநிலங்களுக்கு எந்தெந்த அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
சோ இது போல வந்து விவகாரங்களை அலசி ஆராய்ஞ்சி அறிக்கையா தாக்கல் பண்ணணும்.
ம்.
அது மாத்திரம் இல்லாம அடுத்த ஜனவரிக்குள்ள இவங்க முதல் அறிக்கை தாக்கல் பண்ணணும். அதுக்கப்புறம் முழுமையா இந்த கமிட்டியோட முழு அறிக்கையும் 2 வருஷத்துக்குள்ள கமிட் பண்ணி இவங்க கொடுக்கணும் அப்படின்றத நம்ம முதல்வர் ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காரு, கொடுத்திருக்காரு.
ம்.
இது இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜக வெளிநடப்பு செஞ்சிருக்கு. இதை வந்து சட்ட வரைவு வந்து முன்னோடி படிக்கும் போது பாஜக வெளிநடப்பு செய்திருக்கு. முதல்வர் 110 விதியின் கீழ் வாசிக்கும் போதே பாஜக வெளியே வந்திருக்கு.
ம்.
அதிமுக என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய கூட்டணி கட்சிக்கு தர்மத்துக்காக இவங்களை வெளியே வந்திருக்காங்க.
ம்.
ஆனா முதல்ல ஒரு விஷயம் அதிமுக தெரிஞ்சுக்கணும், இந்த மாநில சுயாட்சிகளை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு கருவை போட்டதே வந்து பாத்தீங்கன்னா அண்ணா தான்.
ம்.
அண்ணாதுரை தான் என்ன பண்ணாரு, கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த கருவுக்கு முழு உருவம் கொடுத்தது வந்து நம்ம முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள்.
ம்.
மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சி, மத்தியில கூட்டாட்சி அப்படின்றத இப்போ நம்ம செயல் வடிவம் கொடுக்கறதா நம்ம முதல்வர் ஐயா என்ன பண்றது கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
சோ இதை கண்டித்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம தமிழ்நாட்டு மாநிலத்தின் உரிமைகளை நிறைய விதத்துல பறி கொடுத்தது பாஜக கிட்ட அதிமுக தான்.
ஆமா.
அவங்க ஆட்சி காலத்துல கொடுத்தாங்க. சோ இதெல்லாம் மீட்டெடுக்கணும், எங்க கூட சேர்ந்து கொஞ்சம் இழுங்கையா அப்படின்னா கயிறை விட்டுட்டு என்ன பண்றாங்க, அதிமுக போயிட்டாங்க. சோ இப்பவே இவங்க இப்படி போறாங்கன்னா இன்னும் இவங்க பாஜக கூட கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு என்ன பண்றாங்க, பாஜக ஏத்தி கொடுத்துருவாங்க. அதுதான் இவங்களுடைய வேலையா இருக்கு. சோ இவங்களுடைய என்னன்னா, பாஜக கூட கூட்டணி சேர்ந்தது தப்பு இல்ல, ஆனா தமிழ்நாட்டு மாநில உரிமைகள் வரும்போது இவங்க கொஞ்சமாச்சுன்னா நன்றி உணர்வோடு இருந்து என்ன பண்ணணும், அதுக்கு நிக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா வெளியே வந்துறாங்க. முதல்ல இது திமுக அரசு கொண்டு வந்ததே இல்ல, மக்களுடைய நலனுக்காக அதிமுகவே கொண்டு வந்திருந்தாலும் அது திமுக என்ன பண்ணிருக்கும், ஆதரிச்சிருக்கும். ஆனா இங்க வந்து என்னன்னா திமுக கொண்டு வந்தது, நீங்க கொண்டு வந்தாலும் நாங்க ஆதரிக்க முடியாதுன்ற வெறுப்பு அரசியல இங்க மாநில உரிமைத்துல அதிமுக காட்டக்கூடாது அப்படின்றதான் நம்ம அழுத்தம் திரும்ப தெரிஞ்சிருக்கோம். திமுக இன்னொரு பக்கம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா அப்படின்றது வந்து உடம்பு, மாநிலங்கள் வந்து ஒவ்வொரு உறுப்புகள். இந்த உறுப்புகள் நல்லா இருந்தாதான் உடம்பு ஃபுல்லாவே நல்லா இருக்கும். ஆனா இங்க உறுப்புகள் வளர்ச்சி அடைகிறதுனால உடம்பு வளர்ச்சி அடையாது அப்படின்றதான் பாஜக பிரதிபலிக்குது. ஏன்னா ஒரு மாநிலத்தோட வளர்ச்சியினாலதான் இந்தியாவோட வளர்ச்சி இருக்கு. இந்தியான்றது தானா வளர்ந்துராது. இந்தியான்றதே வந்து பாத்தீங்கன்னா பல மாநிலங்களுடைய கூட்டாட்சி தான் இந்தியா. சோ மத்த மாநிலங்கள்லாம் வளர்ச்சி அடைந்ததா இந்தியா அப்படின்ற வளர்ச்சி கொடுக்குமே கண்டி தனித்துவமா நீங்க இந்தியானா வளர்ந்துராது. அதை முதல்ல வந்து மத்திய அரசு புரிஞ்சுக்கணும் அப்படின்றத தெள்ள தெளிவா வந்து என்ன பண்ணிருக்கு திமுக விளக்கிருக்கு. இவ்வளவு விளக்கம் சொல்லி இவங்க வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. சரி, இதுவா இருந்தாலும் இந்த குரியன் ஜோசப்புடைய குழு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்தியத்திலும் மாநிலத்திலும் இருக்கிற அரசு உறவு முறை அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத அலசி ஆராய்ஞ்சி அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ணிருப்பாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குரியன் ஜோசப் அவர் என்ன பண்ணிருக்காரு, இதற்கான சம்பளம் எனக்கு வேண்டாம், நான் வந்து ஒரு மாநிலத்தின் உரிமைகளுக்காக நான் போராடுறேன், அந்த அறிக்கையை நான் தயார் பண்றேன், இதை நான் கட்சி பாடுகளுக்கு உட்பட்டு இல்லை, அதை தாண்டி மாநிலத்துடைய நலம் அப்படின்றது எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால இந்த வேலை செய்யறது எனக்கு சம்பளம் வேண்டாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நான் முதல்வர்கிட்ட கொடுத்தேன். அவரும் என்ன பண்ணிட்டாரு, அக்செப்ட் பண்ணிட்டாரு, அதனாலதான் நான் அந்த வேலையில இறங்குறேன் அப்படின்றத அவரு ஓப்பனா சொல்லியிருக்காரு. சோ இது தமிழ்நாட்டு மாநிலத்துக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டா இல்ல, இது ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் ஏற்றதா இருக்கும் இந்த குழு அறிக்கை அப்படின்றதான் வலுவா சொல்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஸோ நீங்க சொல்ற மாதிரி அரசியல்ல நாளுக்கு நாள் எப்பவுமே பல கட்சிகள் காட்சிகள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. ஸோ இதே மாதிரி நிகழ்வுகளும் மாறிக்கிட்டே இருக்கு. ஸோ அரசியல் களத்துல அடுத்து என்ன நடக்க போகுது, விஜய் எங்க நிக்க போறாரு, யார் கூட நிக்க போறாரு அப்படின்றதே ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. எல்லாருமே பாத்தீங்கன்னா பொதுமக்களை தாண்டி சினிமா உலகத்துல இருக்க அத்தனை பேருமே அந்த ஒரு எலெக்ஷனுக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாரோட பார்வையும் கேள்வியும் அதுவாதான் இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.